இந்த Bigg Boss தொடங்கி இத்தனை நாள்ல டாஸ்க் அப்படின்னு வச்சு இன்னைக்கு தான் முழுக்க முழுக்க இந்த வீடு என்டர்டைன்மெண்ட்டாக இருந்துச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் அதே நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இன்னைக்கு என்ன டாஸ்க் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டான்சிங் ரவுண்டு தாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காஸ்டியூம்ஸை போடணும். அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கதாபாத்திரங்களை கொடுத்துருவாங்க. அவங்க அந்த கதாபாத்திரமாகவே இருக்கணும். எப்போ அந்த கதாபாத்திரத்துக்கு உண்டான ஒரு சாங்கை வந்து இவங்க ப்ளே பண்ணுறாங்களோ அப்போ கொடுக்கப்பட்ட ஸ்டேஜில் வந்து அவங்க அதை பெர்ஃபார்ம் பண்ணணும். ஸோ இது எல்லா சீசன்லையும் நடக்கக்கூடிய ஒரு டாஸ்க் தான். போன சீசனில் கூட இந்த டாஸ்க் வந்து நடந்திருந்தது. நம்ம அது என்னன்னா உள்ளே ஸ்டேஜ் போட்டிருந்தாங்க, இப்போ வெளியில போட்டிருக்காங்க, அவ்வளோதான் வித்தியாசம், சரிங்களா? ஸோ இதில் யார் யாருக்கு என்னென்ன ரோல் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவையில்லாத ஒரு குரங்கு வித்தையை வந்து கூல் சுரேஷ் வந்து பண்ணாப்புல. நேற்று நைட்ல இருந்து கூல் சுரேஷ் ஒரே புலம்பல். என்னன்னா இவருக்கு கொஞ்சம் கூட அக்செப்டன்ஸ் அப்படிங்கிறது துளி கூட இல்லை. யாராச்சும் ஒருத்தர் வந்து தனக்கு எதிராக எதனா வாக்கு செலுத்தினா, Nomination ல போட்டா, இல்லை எதனா ஸ்டார் கொடுக்கலனா, ஏதாச்சும் அவருக்கு ஆதரவாக யாருன்னா பேசல அப்படின்னாலே உடனடியாக இவர் வந்து அதை பர்சனலாக எடுத்துக்கிட்டு பயங்கரமாக வந்து இந்த வீட்டில் எல்லாருமே என்ன இப்படி பண்றாங்க, மூஞ்சிக்கு முன்னாடி வந்து அண்ணன்றானுங்க, பின்னாடி போனா நாமினேட் பண்றானுங்க, இந்த வீட்டுக்குள்ள எனக்கு இருக்கிறதுக்கே பிடிக்கல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா புலம்பிக்கிட்டே இருக்காரு, சரிங்களா? சரி, இன்னைக்கு காலையில என்ன பண்ணாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீசன் 1ல நடந்த அப்படியே அந்த ஸ்கிரிப்டை இன்னைக்கு வந்து எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. எனக்கு பார்க்கும்போது பக்காவான ஸ்கிரிப்ட் மாதிரியே தான் தெரிஞ்சது. பரணி அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வந்து சீசன் 1ல என்ன பண்ணியிருப்பாப்புல, Bigg Boss வீட்டில இருந்து வெளியில போறேன்றதுனால நம்ம போட்டு ஏறிலாம் மேலே போயிடுவார். ஸோ அந்த வாலில் ஏறி வெளியில போறதுக்கு ட்ரை பண்ணுவார். அப்படிதான் அவர் வெளில அனுப்புவாங்க, சரிங்களா? அந்த மாதிரி எக்ஸாக்டா கூல் சுரேஷ் இன்னைக்கு பண்றாரு. அது எப்படி பண்ண முடியும்? அந்த டைம்ல எப்படி யாருக்குன்னா அப்படி தோணுமா? அந்த இடத்துல ஒருவேளை ஸ்கிரிப்டா பண்றாங்களோ, கூல் சுரேஷ் இப்படி வெளியேற்ற போறாங்களோ, இந்த மாதிரி வெளியேற்றிட்டு இந்த வாரமும் Nomination இல்லைன்னு சொல்றாங்களா அப்படின்றது வந்து எனக்கு தெரியல. ஸோ இது வந்து எனக்கு சந்தேகமா இருக்கு கூல் சுரேஷ் அப்படி பண்ணது. அதுக்கப்புறமா Bigg Boss கூப்பிட்டு கன்ஃபெஷன் ரூம்ல பேசுறாப்புல, பேசி சமாதானம் பண்றாப்புல. மணி மட்டும் தான் வந்து எட்டி பார்க்கறான், வேற யாருமே வந்து எழுந்த கூட இல்லை, எல்லாம் நல்லா வந்து தூங்கிட்டு இருக்காங்க. ஸோ கூல் சுரேஷ் ஏறி போயிட்டு உள்ளே போயிட்டு வந்துட்டாப்புல. மணி வந்து சமாதானப்படுத்தி கொண்டு வந்து உட்கார வச்சிட்டார். இதன் பின்னாடி இந்த டாஸ்க் வந்து ஆரம்பிக்குதுங்க. இந்த டாஸ்க்ல யார் யாருக்கு என்னென்ன ரோல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த Bigg Boss அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியில நடத்தப்படக்கூடிய அரசியலை இந்த டாஸ்க்ல இருந்து நீங்க புரிஞ்சுக்கலாம். கமல் அப்படின்ற ஒரு நபரினுடைய ஈகோனால என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறது இந்த டாஸ்கே ஒரு உதாரணம் தான். ஏன்னா எல்லாரையும் எடுத்து பாருங்க, விக்ரம்க்கு வடிவேல் ரோல் கொடுத்திருந்தாங்க, தினேஷ்க்கு வந்து ரஜினிகாந்த் ரோலு, நம்ம இவங்க விசித்ராக்கு வந்து ரம்யா கிருஷ்ணன் நீலாம்பரி ரோலு, அப்புறமா வந்து நம்ம விஜய் ரோல் வந்து விஷ்ணு பண்றாப்புல. விஜய்க்கு என்ன ரோல் கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல. சூர்யா ரோல் வந்து மணி எடுத்திருந்தாரு. ஹாசினி அப்படிங்கிற ரோல் வந்து ரவீனாக்கு கொடுத்திருந்தாங்க. கொடுமையிலே கொடுமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாயாக்கு ஐஸ்வர்யா ராயனுடைய ரோல். எப்படி ஐஸ்வர்யா ராய், அதுவும் ஜீன்ஸ் பட ஐஸ்வர்யா ராயுடைய ரோலை வந்து மாயாக்கு கொடுத்திருந்தாங்க. இன்னொரு கொடுமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூர்ணிமாவுக்கு வந்து பிரியாமணி ரோல், அதாவது பருத்தி வீரன் அந்த படத்தில் வரக்கூடிய பிரியாமணி ரோல் வந்து கொடுத்திருந்தாங்க.
இவருக்கு வந்து சிம்பு ரோல், யாருக்கு? நம்ம கூல் சுரேஷ்க்கு வந்து சிம்புவுடைய கேரக்டர். அர்ச்சனாவுக்கு தான் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே பாசிட்டிவான கேரக்டர், நீங்கள் நோட் பண்ணணும் அதை, எல்லாருக்குமே பாசிட்டிவான கேரக்டர். அர்ச்சனாக்கு மட்டும் திமிரு படத்தில் வரக்கூடிய ஒரு வில்லி, பயங்கரமான வில்லி, அவங்க ஒரு வில்லி கேரக்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஏலே இசுக்கே அப்படின்னு பேசுவாங்க தெரியுமா? ஆக்சுவலாக விஷாலுடைய ஒரிஜினல் அண்ணி அவங்க ரியல் லைஃப்ல. ஸோ அவங்களுடைய ரோலை வந்து அர்ச்சனாக்கு கொடுத்துருந்தாங்க. இந்த டாஸ்க் வந்து படிக்கும் போதே அர்ச்சனா அங்கே சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டாஸ்க்குக்காக தான் நான் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்றத வந்து சொன்னாங்க. ஸோ அவங்க இந்த டாஸ்க்கு நல்லா ப்ரிப்பேராக இருந்திருக்காங்க, இந்த டாஸ்க்கில் நம்ம நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்ட்டு. இப்போ மற்றவங்களுக்கு நெகட்டிவ் ரோல் கொடுத்துருந்து அதே அர்ச்சனாக்கும் கொடுத்துருந்தா பரவாயில்ல. பர்டிகுலராக அர்ச்சனாக்கு மட்டும் அங்கே நெகட்டிவ் ரோல், மற்ற எல்லாருக்குமே வந்து ஹீரோ ஹீரோயின்ஸ் ரோல் தான். வடிவேல் கேரக்டர்லாம் சூப்பராக பண்ணாருங்க இவர் நம்ம விக்ரம். ஸோ இப்போ என்னன்னா, இந்த ரோல் வந்து எதை இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அர்ச்சனாவை ஒரு வில்லியாக போர்ட்ரே பண்ணுறாங்க, நல்லா போர்ட்ரே பண்ணுறாங்க. ப்ளஸ் இந்த கேரக்டர் வந்து பயங்கரமாக கத்தக்கூடிய கேரக்டர், படத்தில் செமையாக கத்துவாங்க, தொண்டை கிளியே கத்துவாங்க. அர்ச்சனா அப்படி தான் கத்திக்கிட்டு இருக்காங்கன்ற மாதிரி இவங்க தான் இப்போ என்ன பண்ணுறாங்க, ஸ்டாம்பிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அர்ச்சனா வந்து ஒரு வில்லி அப்படின்ற மாதிரி சோசியல் மீடியாவில் மக்கள் மத்தியில் வந்து இவங்க வந்து ஸ்டாம்பிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த கேரக்டர் தனக்கு வந்த உடனே அர்ச்சனா என்ன பண்ணுறாங்க, புரியுது அவங்களுக்கு, எனக்கு எதுக்கு இந்த கேரக்டர் அப்படின்றத நினைச்சு பயங்கரமா அழுகுறாங்க. அனன்யா போயிட்டு கன்சோல் பண்ணாலும் அந்த அழுகை அப்படிங்கிறத அர்ச்சனாவால தாங்க முடியல. ஏன் எனக்கு இந்த நெகட்டிவ் ரோல், நான் இந்த டாஸ்க்கு ரொம்ப நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேனே, எனக்கு வேற ஏதாச்சும் ரோல் கொடுத்துருக்கலாமே அப்படின்றத அவங்க ஜென்யூனா கேட்குறாங்க. தப்பே கிடையாது. ஏன்னா நீங்க நினைச்சு பாருங்க, 10 ஹீரோஸ் இருக்கும்போது ஒரே ஒரு வில்லன், அது எப்படி இருக்கும்? ஸோ தனியாக அவங்கள வந்து ஹைலைட் பண்ணி காட்டுற மாதிரி இருக்குமா இருக்காதா? நீலாம்பரி அப்படிங்கிற ஒரு கேரக்டர் அது வந்து நெகட்டிவ் கேரக்டர் கிடையாது, பயங்கரமான கேரக்டர் அது. ஆனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு இந்த கேரக்டர் கொடுத்திருந்தாலும் அந்த கேரக்டரை பங்கமாக பண்ணிட்டாங்க அர்ச்சனா. ஃபர்ஸ்ட் அழுகுறாங்க, எனக்கு ஏன் இந்த நெகட்டிவ் கேரக்டர் நினச்சி அழுகுறாங்க. அதுக்கப்புறமா அவங்க பண்ண பெர்ஃபார்மன்ஸ்லாம் வேற லெவலுங்க. அங்கே இருக்கிற எல்லாருமே வச்சு செஞ்சுட்டாங்க. மாயா பூர்ணிமாலாம் வந்து பயங்கரமாக போய் ட்ரிகர் பண்ண ட்ரை பண்ணாங்க, பயங்கரமாக அவங்கள வந்து ஸ்டாம்பிங் பண்ணாங்க. என்னங்க ஓவரா பேசுறீங்க, என்னங்க விட்டா இதுவாக பேசுறீங்க, கண்ணில் மை வச்சிருக்கீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து கலாய்க்க ஆரம்பிச்சாங்க. ஆனால் அர்ச்சனா என்ன பண்ணிட்டாங்க, அந்த கேரக்டரை விட்டு விலகாம அதே கேரக்டர்ல அவங்களுக்கு பதில் கொடுத்துட்டு போனாங்க. விக்ரம வச்சு செஞ்சாங்க இந்த கேரக்டர்ல. ஸோ அவங்க முடிஞ்ச அளவுக்கு அந்த கேரக்டருக்கு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்கணும் அப்படின்றத வந்து மும்முரமாக எனக்கு வந்து ட்ரை பண்ணாங்க. நான் பண்ண மாட்டேன், இதெல்லாம் எனக்கு தேவையில்லை, நான் என்ன அப்படியா, நான் என்ன நெகட்டிவான பர்சனா அப்படின்லாம் அவங்க உட்காராம அந்த ரோலை பர்ஃபெக்டாக பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க, சரிங்களா? ஆனால் இதில் நடந்த பாலிடிக்ஸ் என்ன தெரியுமா, 1 hour எபிசோடில் அர்ச்சனா பண்ண எந்த பர்ஃபார்மன்ஸும் காட்டல, இன்க்ளூடிங் டான்சிங். சில பேர் உடனே கேட்கலாம், மாயாவுடைய டான்ஸை காட்டலை, விக்ரமுடைய டான்ஸை காட்டலை, இவர் அதுக்கப்புறமா நம்ம விஜய் வர்மாவுடைய டான்ஸையும் காட்டலை, அப்புறம் ஏன் அர்ச்சனாவுடைய டான்ஸும் அதே மாதிரி தானே காட்டல, இதில் என்ன பாலிடிக்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அட்லீஸ்ட் அவங்க பெர்ஃபார்ம் பண்ணதை வந்து காமிச்சாங்க. இவர் வடிவேல் மாதிரி வந்து பண்ணுறதும், மாயா வந்து, அதாவது நீங்கள் ஸ்ட்ரீமிங் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும், ஸ்ட்ரீமிங்கில் மாயாவுடைய டான்ஸ் வந்து பார்த்துருப்பீங்க. ஐஸ்வர்யா ராய் மாதிரி ஆட சொன்னால் அரலூசு மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கு.
அதுக்கும் போயிட்டு அங்கே பாராட்டி கரன்சி கொடுக்குறாங்க. இதில் என்னன்னா ஒவ்வொருத்தருக்கும் பிபி கரன்சி அப்படின்றது கொடுக்கப்படுது. அந்த பிபி கரன்சி ஒவ்வொரு பெர்ஃபார்மன்ஸ் முடிஞ்ச பிறகு அந்த பெர்ஃபார்மன்ஸ் இவங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா அவங்க விருப்பப்பட்ட தொகையை கொடுக்கலாம், சரிங்களா? கொடுக்கலாம், கொடுக்காம இருக்கலாம். இப்போ கொடுக்குறவங்களுக்கு என்ன அட்வான்டேஜ், அவங்க கிட்ட எந்த அளவுக்கு வரவு வருது அப்படின்றத பார்ப்பாங்க, அதை ஸ்கோர் போர்டில் எழுதுவாங்க. ஸோ அதில் ஒரு டாப் 3 மெம்பர்ஸ் வந்து செலக்ட் பண்ணி அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் என்பது கொடுக்கப்படும். இதுதான் வந்து சொல்லக்கூடிய அந்த ரூல்ஸ். இதில் வந்து அரலூசு மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கு மாயா, கொஞ்சம் கூட ஐஸ்வர்யா ராயை நீங்க பார்க்கவே முடியாது. இதுல இன்னொரு கொடுமை என்னன்னா பூர்ணிமா இந்த பெர்ஃபார்மன்ஸ் டான்ஸ் தவிர்த்து மாயா கொஞ்சம் கொஞ்சமா வந்து அட்லீஸ்ட் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைலாக் வச்சு சொல்லிச்சு. ஆனா பூர்ணிமா ஒரு மண்ணும் இல்லைங்க, ஒண்ணுமே பண்ணல. ஆனா அர்ச்சனா சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணாங்க, அதை எதுவுமே காட்டல. அர்ச்சனா மட்டும் காட்டல, தினேஷும் காட்டல, தினேஷ் பண்ண பெர்ஃபார்மன்ஸும் காட்டல. ஆனா ஒண்ணு, இந்த டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ்ல எல்லாரும் சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணாங்க, எக்ஸப்ட் மாயாவுடைய பெர்ஃபார்மன்ஸ். ஏன் அப்படின்னா அவங்க ஐஸ்வர்யா ராய் மாதிரி பண்ணல, அவங்கள மாதிரி தான் பண்ணாங்க, அதான் அரலூசு மாதிரி தான் பண்ணாங்க. இன்னைக்கு நடந்த இந்த டான்சிங் காம்படிஷன்ல யாருடைய பெர்ஃபார்மன்ஸ்ல அல்டிமேட்டா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேரை நம்ம செலக்ட் பண்ணலாம். ஒன்னு அர்ச்சனாவுடையது, இன்னொன்னு விசித்ராவுடையது, அதுக்கப்புறமா நிக்சனோடையது. ஆனா மற்றவங்களோட பெர்ஃபார்மன்ஸும் நல்லா இருந்துச்சு. பூர்ணிமா வந்து பிரியாமணி மாதிரி சும்மா அங்க ஓடுறது இங்க வர்றது, விஷ்ணு மடியில நெஞ்சில சாயறது இப்படிதான் பண்ணிட்டு இருந்தாங்களே தவிர்த்து டான்ஸ் இல்ல. மாயா வந்து நான் சொன்ன மாதிரி ஐஸ்வர்யா ராய் இல்ல, அது அரலூசா அதுவா ஆடிக்கிட்டு இருக்கு. அது ஒண்ணு. கூல் சுரேஷ் அவர் வந்து பெர்ஃபார்ம் பண்ணி முடிச்சுட்டு காசே வாங்க மாட்டேன் எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அவர் வந்து அவருடைய பிரச்சனையை வந்து எல்லா இடத்துலையும் காட்டிக்கிட்டு இருக்காப்புல. விசித்ராலாம் எக்ஸ்பிரஷன்ல பின்னிட்டாங்க இன்னைக்கு. பயங்கரமான ஸ்கோரிங். அர்ச்சனா அதை விட ஸ்கோர் பண்றாங்க இன்னைக்கு. ஆனா என்ன அப்படின்னா யூஸே இல்லாம 1 hour எபிசோட்ல அதை காட்டல. 1 hour எபிசோட்ல காட்டினா தானே அதை மட்டும் பார்க்கக்கூடிய மக்களுக்கு அது போய் சேரும். ஸோ இவங்க கொடுக்கறதும் நெகட்டிவ் ரோலு, அந்த பெர்ஃபார்மன்ஸை காட்டவும் இல்லை. ஸோ அர்ச்சனாக்கு ஒரு ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அடுத்த ஸ்கெட்ச் யாருக்குன்னா தினேஷ்க்கு. ஏன்னா தினேஷோட பெர்ஃபார்மன்ஸ் காட்டல. அவர் ரஜினி மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு இருக்காரு, பேசுறதுல இருந்து நடக்கிறதுல இருந்து எல்லாமே அப்படியே பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதை கூட எங்கேயுமே காட்டல. ஸோ பர்ஃபெக்டாக எடிட் பண்ணி யாரை காட்டணுமோ அவங்கள மட்டுமே காட்டுறாங்க இந்த விஜய் டிவிக்குள்ள. இந்த பெர்ஃபார்மன்ஸ் முடியுது. என்னன்னா நம்ம ஆட்கள்லாம் வந்து ஆர்வத்தில் என்ன பண்ணுறாங்க தெரியுமா, அவங்க கிட்ட இருந்து வரக்கூடிய காசு எல்லாத்தையுமே கொடுத்துட்றாங்க. அதாவது அவங்களுக்கு கொடுத்த காசை கொடுத்தா கூட பரவாயில்ல, அவங்களுக்கு வந்த காசு சேர்த்து கொடுத்துட்றாங்க. இதனால கடைசியில் வந்து ஸ்கோர் போர்டில் எழுதும்போது பல பேருக்கு முட்டை, பூர்ணிமாக்கு முட்டை, அர்ச்சனாக்கு முட்டை, அனன்யாக்கு முட்டை, நிறைய பேருக்கு முட்டை. இதை பார்த்து கடுப்பாகிற Bigg Boss என்ன பண்றாருன்னா கூப்பிட்டு செம்மையான கேள்வி சும்மா கிழிச்சு தொங்க விட்டாரு. எல்லாரும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணீங்க, பர்ஃபார்ம் நல்லா இருந்துச்சு இன்னைக்கு. இந்த டே ஃபுல்லாகவே இன்னைக்கு நல்லா எனர்ஜெட்டிக்காக இருந்தது, சரிங்களா? ஆனால் அதை சொன்ன Bigg Boss அதுக்கப்புறமா என்ன சொன்னார் அப்படின்னா, ஸ்கோர் போர்டில் நீங்கள் ஸ்கோர் எழுதுற வரைக்கும் தான் அந்த பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சு. நீங்கள் ஸ்கோர் போர்டில் எழுதின பிறகு பல பேருக்கு அங்கே முட்டை இருக்கிறத பார்க்கும்போது சத்தியமாக நான் ரொம்ப வெறுத்து போயிட்டேன் அப்படின்ற ஒரு விஷயத்த ஓப்பனாக உடைக்கிறாரு இந்த வீட்டில். என்ன அப்படின்னா இவங்க பாட்டுக்கிட்டு டாஸ்க்கு ஸ்ட்ராட்டஜி அப்படின்ற பேரில் சிலருக்கு மட்டுமே அதிகமாக கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த டிக்கெட் ஃபினாலே டாஸ்கில் அர்ச்சனாவாலையும் இவர் விஜய்னாலையும் விளையாட முடியாது, சரிங்களா? அவரை வந்து நேற்றே வந்து எடுத்துட்டாங்க. ஆனால் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய காசு பெர்ஃபார்ம் பண்ணலாம், அவங்களுக்கும் வந்து பிறர் காசு கொடுக்கலாம். அந்த காசை என்ன பண்ணலாம், இவங்க நினைச்சாங்கன்னா இவங்க விருப்பப்பட்ட நபருக்கு அந்த மொத்த தொகையும் கொடுக்கலாம். இப்படி ஒரு பவர் அங்கே இருந்ததுனால என்ன பண்றாங்கன்னா விஜய்க்கு அதிகமான காசு எல்லாருமே கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன சொல்றாங்க, ஸ்ட்ராட்டஜி.
ஸோ விஜய் வந்து நம்ம கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு சிலர் வந்து அதிகமான காசுகளை கொடுக்குறாங்க. உதாரணத்துக்கு பூர்ணிமா, மாயா, நிக்சன் இவங்கெல்லாம் பிளான் பண்ணி கொடுக்குறாங்க, சரிங்களா? அர்ச்சனாக்கு அந்த அளவுக்கு வரல, அர்ச்சனா கிட்ட ஜீரோ. ஆனா விஜய் கிட்ட அவ்வளவு காசு இருக்கு. ஏன்னா அர்ச்சனா கொடுக்க மாட்டாங்க, சரிங்களா? அர்ச்சனா கொடுத்தா யாரு கொடுப்பாங்க? அவங்களுக்கு ஃபேவரா இருக்கக்கூடிய ஆட்கள் கொடுப்பாங்க. அது நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு விஜய்க்கு பிளான் பண்ணி இந்த மாதிரி பண்றாங்க. இதுல பல பேருடைய கஜானாவே காலியா போயிருது. இதை பார்த்து கடுப்பா வர Bigg Boss, நீங்க இந்த வீட்டுக்குள்ள இதுக்கு மேலேயும் ரூல்ஸை ஃபாலோ பண்ண மாட்டீங்க அப்படிங்கிறத வந்து நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு நல்லா நீங்க புரிய வச்சுட்டீங்க, சூப்பரா பண்ணிட்டீங்க. ஸ்ட்ராட்டஜின்ற பேர்ல ஒரு கேமை எந்த அளவுக்கு மகா மட்டமா விளையாட முடியுமோ அந்த அளவுக்கு மட்டமா நீங்க விளையாடிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சும்மா லெஃப்ட் ரைட் வாங்குறாரு. யாருக்குமே பேச்சே வரல, எல்லாம் அப்படியே வந்து சப்த நாடிகளும் அடங்கி போய் பேனு நின்றுகிட்டு இருக்காங்க. அதன் முன்னாடி கடைசியாக Bigg Boss என்ன சொல்லிட்டு போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ எனக்கு தெரியாது, நாளைக்கு வரைக்கும் உங்களுக்கு டைம், அந்த ஸ்கோர் போர்டில் அந்த முட்டை முட்டை முட்டைன்னு இருக்கக்கூடாது, எல்லார் கையிலும் காசு இருக்கணும், எதனா அடிச்சுக்கிட்டு சாவுங்க அப்படின்றத வந்து Bigg Boss வந்து சொல்லிட்டு போறாரு. ஸோ இது ஸ்ட்ராட்டஜின்ற ஒரு விஷயத்துல ஒரு சைடு ஒரு மக்கள் பண்ணாலும் இந்த Vijay Tv யே இந்த Bigg Boss நிகழ்ச்சியே அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க ஒருத்தர் மேல வந்து ஃபேவரிசம் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேருடைய திறமைகளை வெளியில காட்டவே மறுக்கிறாங்க. இது மிகப்பெரிய கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம். ஸோ இன்னைக்கு நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா 1 hour எபிசோட்ல காட்டுவாங்கன்னு நினைச்சேன். அந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க அர்ச்சனா. டான்ஸ்ல மட்டும் இல்லை, அதுக்கு கீழே அந்த கேரக்டருக்கு எந்த அளவுக்கு அவங்க வந்து பெர்ஃபார்ம் பண்ண முடியுமோ அவ்வளவு கிளியரா பண்ணாங்க. ஆனா என்ன பிரயோஜனம், காட்டவே இல்லை, சரிங்களா? ஸோ இப்படி வந்து நடக்குது. தினேஷுக்கும் அதே தான், சரிங்களா? நான் அர்ச்சனா மட்டும் சொல்ல, தினேஷோட பெர்ஃபார்மன்ஸுமே காட்டலை. ஏன் அப்படி பண்ணுறாங்கன்றது சுத்தமாக புரியலை. அதுவும் வந்து அர்ச்சனாவை பர்டிகுலராக டார்கெட் பண்ணி கொடுக்குற ரோலும் நெகட்டிவ் ரோலு, பர்ஃபார்மன்ஸும் காட்டுறதில்ல. இவங்க பண்ணக்கூடிய நல்ல விஷயங்களை வெளியில் போயிடக்கூடாது அப்படின்ட்டு இவங்க ரொம்ப முனைப்பாக இருக்காங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஏற்கனவே வந்து கமல் ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாப்புல, நீங்கள் ஒரு பந்தை வந்து தண்ணிக்குள்ளே போட்டு அமுக்க அமுக்க தான் அது முழு வீரியத்தோட மேலே வரும், மிதக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படிதான் என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ அர்ச்சனாவை போட்டு அமுக்கு அமுக்குன்னு அமுக்குறாங்க. நீங்கள் எவ்வளவுதான் அமுக்குனாலும் அது எல்லா தடைகளையும் தாண்டி மேலே வரத்தான் போகுது. நீங்களும் அதை பார்க்க தான் போறீங்க. ஓட்டிங்ல தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்காங்க அர்ச்சனா. ஸோ இன்னைக்கு இந்த நடந்த சம்பவமும் என்ன ஆக போகுது, அவங்களுக்கு இன்னும் கூடுதல் பெயர்களை தான் வாங்கி கொடுக்க போகுது. ஸோ இதனால வந்து ஒரு மாற்றமும் வந்து சமுதாயத்தில் நடக்க போகிறது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இதுக்கு பின்னாடி மேபி கமல் கூட இருக்கலாம். இவர் வந்து அவரை இழந்துடக்கூடாதுன்றதுக்காக அவர் யார் மேலாம் கண்ணை காட்டுறாரோ அவங்க எல்லாரையும் பழி வாங்கிட்டு இருக்காங்க Vijay Tv. ஸோ இது வந்து எங்கே போய் முடிய போகுதுன்றது தெரியல. இந்த வீடியோ அவ்வளவுதான், இன்னைக்கு நடந்ததே இவ்வளவுதான், சரிங்களா? இப்போ வந்து குரூப் டிஸ்கஷன் போய்கிட்டு இருக்கு. மீண்டும் எல்லாருக்கும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பணம் போகணும், ஸ்கோர் போர்டில் ஜீரோ இருக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணிருங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை லைக் பண்ணிடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேரும் பண்ணி விட்டுருங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரை உங்களோட விடைபெறுவது நான் அரவிந்தன்.